நமது Vel Aayutham சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தியில்
நாங்க தான். ஸ்டாலின் அரசே உங்களால் கடை திறக்க முடியாதா? ஸ்டாலின் அரசே உங்களால் வளர்க வளர்க வளர்கவே. பாமாதே. வன்மம் கொள்ளாதே, வன்மம் கொள்ளாதே. ஸ்டாலின் அரசே, திமுக அரசே, வன்னியர்கள் மீது வன்மம் கொள்ளாதே. கொடுத்து விடு. பத்தரை விழுக்காடு வன்னியருக்கு உடனடியாக கொடுத்து விடு. காட்டாதே, காட்டாதே. ஜாதிவாரி கணக்கெடுக்க மத்திய அரசை காட்டாதே. முடியாதா, முடியாதா? கேக்குதா, கேக்குதா?
மீண்டும் மீண்டும் குழியில் தள்ளி கொண்டிருக்கிறீர்கள். ஏன் நாங்கள் இல்லை என்றால் நீங்கள் இருக்க முடியுமா? எங்கள் ஐயாவை பார்த்து கேட்கிறீர்கள் வேலை இல்லை என்று. வேலையை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். இனி நீ தூங்க முடியாது. நீங்கள் இந்த ஏரியாவுக்கு வந்தால் கருப்பு கொடி காட்டுவோம்.
தாஸ் அவர் மிகப்பெரிய ஒரு அறிவாளி. தமிழகத்தில் ஒரு ஒரு மாவட்டத்திலும் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு தூக்கத்துல எழுப்பி கேட்டீங்கன்னா சொல்லுவார். அதே மாரி உள்ள அறிவாளி அவரும் இப்ப போராடிட்டு இருக்காங்க காஞ்சிபுரத்துல. தமிழகம் முழுவதும் இது நடக்குது. ஆனா எங்களை மீண்டும் மீண்டும் வஞ்சிக்காதீங்க. வஞ்சிக்க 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 2026இல் உங்களுக்கு நன்றாக புரியும்.
ஒரு சின்னையா, சின்னையா போன்ற ஒரு முதல்வரை நீங்கள் தமிழ்நாட்டில் கொண்டு வந்தால் அடுத்த நிமிடம் ஒரு குடிகாரனும் நடமாட மாட்டான். அனைத்து பெண்களும் விதவையாக மாட்டார்கள். தமிழ்நாடே தலைநிமிர்ந்து நிற்கும்.
வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும். தமிழகத்தில் பெரும்பான்மையாக ஒரு ஜாதி இருக்கிறது என்றால் தாழ்த்தப்பட்ட சமுதாயமும் வன்னியர் சமுதாயமும் தான் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு ஒரு ஜாதி சங்கம் மருத்துவர் ஐயா அரசு வேலையை விட்டுட்டு போய் ஆரம்பிச்சு ஒரு ஜாதி சங்கத்தை ஆரம்பிச்சு எந்த ஜாதி சங்கமும் அடுத்த சாதிக்காக போராடி இருக்காங்கன்னா போராடினதா சரித்திரமே கிடையாது. முதன் முதலா
மட்டுமல்ல, அனைத்து சமுதாயத்துக்கும் மருத்துவர் ஐயா போராடி கொண்டிருக்கிறார். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு வன்னியர் சங்கம் என்றது பாட்டாளி மக்கள் ஜாதி கட்சி என்பது அனைவராலும் பேசப்பட்டு வருகிறது. அது உண்மை அல்ல.
அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எங்கள் காவல்துறை நண்பர்களுக்கும் மீடியா நண்பர்கள், ஊடகத்துறை நண்பர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி நன்றி என கூறி.
மருத்துவர் ஐயா ஆணை இணங்க திருவாரூர் மாவட்டத்தில் வன்னியர் இடஒதுக்கீடு போராட்டமானது நடைபெற்றது. இப்போராட்டத்தில் மருத்துவர் ஐயா கூறிய அனைத்து போராட்ட முழக்கங்களையும் இடப்பட்டு வன்னியர் இடஒதுக்கீடு போராடுவதற்கு நாங்கள் தயாராக உள்ளோம். நீங்கள் எங்களுக்கு ஆணையிட்டால் சாலை மறியலோ இல்லை மற்ற போராட்டங்களோ நடத்துவதற்கு தயாராக உள்ளோம். திருவாரூர் மாவட்டத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். வன்னியர் இடஒதுக்கீடானது இந்த அரசு திமுக அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். அனைத்து சமுதாயத்தையும் ஐயா போராடி கொண்டிருக்கிறார், வன்னியர் சமுதாயத்துக்கு மட்டுமல்ல. ஆகவே இந்த ஜாதி வாரி கணக்கெடுக்க தமிழ்நாடு உடனடியாக நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேர் பொறுப்பு, பேர் பொறுப்பு.
RK Ayyappan, மாவட்ட செயலர், திருவாரூர்.
நமது Vel Aayutham சேனலை தாங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டுகிறோம். நன்றி.